mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி. அதே போல இப்ப அடுத்த பேச்சாளராக எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய இணை செயலாளர், தாந்திரிகத்தினுடைய மிகப்பெரிய விஷயத்தை சாதாரணமாக இருந்து சாதிச்சு காட்டிய மிகப்பெரிய ஒரு வல்லவர். ஒரு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களே, நிறைய மாணவர்களே தாந்திரிக ரீதியில நிறைய விஷயத்தை வெற்றி கொண்ட அற்புதமான பரிகாரம் ஜோதிட நூலாசிரியராக இருந்து நிறைய விஷயத்தை தீர்த்து வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர், என்னுடைய நண்பராக இருந்து நிறைய விஷயத்தை சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி உயர் திரு மணிமுருகேசன் ஐயா அவர்கள் நம்முடைய பணம் இருப்பை எவ்வாறு சேமிப்பு வைக்க வேண்டும், அது எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்ற அற்புதமான ஒரு தலைப்பில் சிறப்புரையாற்ற வருகின்றார். அடுத்தபடியாக MM சிஸ்டர் ஒரு உதாரண ஜாதக போர்டில் போட்டு விளக்கம் கொடுக்கப்பட இருக்கின்றது. அதற்கு அடுத்து நலிவடைந்த ஒரு ஜோதிடர்களுக்கு நம்மளால முடிந்த ஒரு சிறு உதவித்தொகைகள் மாதம் மாதம் கருத்தரங்க கூட்டத்தில் நம்ம கொடுத்து கொண்டு வருகின்றோம். அதுவும் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட இருக்கின்றது என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி மணிமுருகேசன் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா சிறப்பாக இருக்கும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும். முதல் விஷயம் என்னன்னா, இங்க அன்பு தம்பி பாலாஜி ஹாசன் வந்திருக்கிறாரு. எனக்கு வந்து எல்லா விஷயங்களையும் ஒருத்தர் பார்த்தா நமக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கும் இல்லையா? தான் எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிறாரோ, இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க இன்னைக்கு வீடியோவில் ஒரு பெரிய புத்தகம் எடுத்துட்டு ஏறக்குறைய 45 பக்கங்களுக்கு மேலாக இந்த இடத்துக்கு வந்து பேசணும் அப்படின்றதுக்காகவே அவர் என்ன செய்யறாருன்னா மிகப்பெரிய குறிப்புகள் எடுத்துட்டு வர்றாரு. அவர் வந்து ஒரு மேடையில் பேசுகிறோம், நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்த சொல்லிட்டு போயிடலாம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து வளர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, அதனால வந்து யாரும் எதுவும் பெருசாக எதிர்பார்க்க மாட்டாங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதில் மிகப்பெரிய தெளிவு இருக்கணும், அது சரியா இருக்கணும் அப்படின்றதுக்காக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதிட்டு வர்றார். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை முழுமையாக சொல்றதுக்காக அவர் வந்து எல்லா முயற்சியிலும் செஞ்சு மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். ஸோ அவர் வந்து மிகப்பெரிய உதாரணமாக இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களில் தன்னுடைய வேலைகளை சரியாக செய்யணும், முறையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கக்கூடியவர். சின்ன வயதாக இருந்தாலும் மிக பொறுப்புடன் நடந்து கொள்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறது நம்ம மிகப்பெரிய மகிழ்ச்சி.
ஒரே நிமிஷம். நம்முடைய தாந்திரிகத்துல அவருடைய வேந்தனாக இருக்கக்கூடிய பிரகாஷ் ஐயா வந்து இதுல ஒரு கூகுள் சீட்ல ஒரு சீட் எடுக்கிறாரு. அவர் சார்பா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வகுப்புக்கு வந்து இலவசமா எடுக்கிறதுக்கு அந்த கட்டணத்தை நானே செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி முதல் முறையா அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதனால அந்த நபர் யார், அந்த அதிர்ஷ்டசாலி, முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத
யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது? யாருக்கு அதிர்ஷ்டம்?
அந்த முதல் அதிர்ஷ்டசாலி யார்?
காளிதாஸ், காளிதாஸ் இருக்கீங்களா?
காளிதாஸ். யார் காளிதாஸ் ஐயா?
காளிதாஸ்
நீங்களா? ஓகேங்க ஐயா. உங்களுக்கு வந்து ஆமா, முதல்ல ஏற்கனவே
நான் இந்த சீட்டு எழுதினப்பே அங்க ஒரு பேர் எடுத்தேன், காளிதாசன் தான் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் எடுத்த சீட்டு அதுதான். நாங்க வெளியில எழுதி பார்த்ததுக்கு அப்புறம்
இப்பயும் காளிதாசன் தான் வந்துருக்கு.
ஐயா, உங்களுக்கு வந்து அடுத்த வாரத்துல வந்து ஒரு வகுப்பு போடும்போது உங்க நம்பர் மட்டும் தேனே உங்க நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோ. உங்களுக்கு மட்டும் ஃபீஸ் வந்து இது வந்து நம்ம மகரிஷி சார்பா இல்ல, இது பிரகாஷோட ஸ்பெஷல்.
அவங்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை.
மகரிஷி சார்பா தனியா இருக்குது லாஸ்ட்ல, அது வந்து ஃப்ரீ. இந்த தாந்திரிக வகுப்பு அடுத்த வாரத்தில் நடத்தக்கூடிய 12 நாள் வகுப்புக்கு 2000 ரூபாய் மதிப்புள்ள வகுப்புக்கு உங்களுக்கு ஃப்ரீ.
ஐயா வந்து உங்களுக்கான தொகையை கட்டுறாரு. மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. ஆமா, பிரகாஷ் ஐயா வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை. அதாவது மக்களுடைய நன்மதிப்பை பெற்ற ஜோதிட உலகத்துல ஒரு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லலாம். ஏழை எளிய மக்களினுடைய அன்பை பெற்றவர். இல்ல, எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலுமே அங்க போனா அவருக்குன்னு தனி ஒரு முத்திரையை பதிச்சிடுறாரு. ஸோ எல்லா இடத்துலையும் தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி மிக அற்புதமான ஒரு முறையில வந்து அவர் வந்துடுறாரு. எல்லாருடைய நன்மதிப்பையும் பெறக்கூடியவர் அவரு.
மார்ச் மாதம் 1-2 ஸ்ரீ செந்தூரான் அறக்கட்டளை துவக்க விழா மதுரையில் பிரம்மாண்டமாக நடக்குது. RR Mahal Pandi Muneeswarar கோயில் பக்கத்தில். அனைவரும் கண்டிப்பாக கலந்துக்கணும். இந்த மாநாட்டில் கலந்துக்கிற எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். இங்கே சொல்லக்கூடாது. எத்தனை பேர் வந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அங்கே பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். பிரகாஷ்னா பிரம்மாண்டம் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாநாட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரு பெரிய விஷயம் இருக்கும். ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட பல கிராமங்கள்லேருந்து கலந்துக்கிறாங்க. தாய் தந்தையர் இல்லாத குழந்தைங்களை இந்த ஜோதிடர் கையால் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். இங்கேயும் அதே மாதிரி குலுக்கல் முறை தான். நீங்கள் அந்த புண்ணியத்தை தேடிக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே இருக்க எல்லாருமே கலந்துக்குங்க. நீங்கள் கலந்துக்கிட்டனாலே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சரிங்களா? மதுரையில் மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் RR Mahal March 1, 2 தேதிகளில் ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனம் தொடங்குகிறோம். கண்டிப்பாக வந்துடுங்க, எல்லாருமே வாங்க. தம்பி பாலாஜிதாசன் கண்டிப்பாக வரணுங்க. சரிங்களா? நான் அவருக்கு வீட்டில் அழைப்பு சொல்லுவேன், இருந்தாலும் இங்கேயே சொல்லிடுறேன். கண்டிப்பாக வந்துடுங்க எல்லாரும். சரிங்களா? நம்ம பழனி தங்க அண்ணன் தான் வந்து கேமராமேன், அங்கேயும் எல்லாரும் வந்துருங்க. சரிங்களா? ஏன்னா ஆறுபடை ஜோதிட திருவிழா மிகப்பெரிய உழைப்பு. அண்ணன் அன்னைக்கு வாழ்த்த முடியல, எனக்கு வாழ்த்துறைன்னு சொன்னாங்க, வாழ்த்த முடியல. இருந்தாலும் நல்லா பண்ணியிருந்தீங்கண்ணே, ரொம்ப நன்றி. சூப்பராக இருந்துச்சு ஏவிலா. என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பம் என்றைக்குமே மென்மேலும் உயரணும், மிகப்பெரிய லெவலில் நீங்கள் வளரணும். சரிங்களா? என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் தான். நன்றி.
அடுத்ததாக ரத்னகுமார் ஐயா அவரை பற்றி சொல்லணும். அதாவது ஜோதிட உலகத்தில் தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்தவர் அவர். இப்போ வந்து விமர்சனங்களை தாண்டி வெல்வது எப்படி அப்படின்னா அவர் தான். அதாவது எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அது ஒரு லாஜிக்கோட சொல்லுவார். மக்கள் எல்லாம் வந்து அதை பார்த்து நிறைய பேர் வந்து பலனடைஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, பரிகாசம் செய்தவர்களும் இருக்காங்க. ஸோ எப்பவுமே நம்மளை பற்றி கேவலமாக பேசுறவங்களை பற்றி நம்ம நினைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நல்ல நிலையில யார் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்கள பற்றி யோசிச்சா போதும். ஸோ நமக்குன்னு ஒரு தனி இடத்தை எப்போதுமே வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து நான் அடிக்கடி யார் மூலமாக தெரிஞ்சுக்கோ அப்படின்னா பாலாஜி காசன் தம்பி மூலமாக தெரிஞ்சுக்குவேன். தனக்குன்னு ஒரு தனி இடத்தை நம்ம நிறுத்தணும்னா அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லுவார். அதனால வந்து அனைவரும் உங்களுக்கான ஒரு தனி இடத்தை நிச்சயமாக ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். ஓகே, சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கிறதுக்காக தான் பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த மனிதனுக்கு இவ்வளவு பழங்கள் தான் கிடைக்கணும், இந்த மனிதனுக்கு இவ்வளவு காய்கறிகள் தான் கிடைக்கணும் அப்படின்னு எந்த விதமான கணக்குகளுமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு தான் விதி. ஏதோ ஒரு காரணத்தினால என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஏதோ ஒரு முறையில வந்து அந்த முழுமையான பலனை அடைய முடியாத நிறைய விஷயங்கள்ல போய் லாக் ஆயிடுறாங்க. ஸோ என்ன செய்யறாங்க அப்படின்னா, கடவுளுடைய அனுகிரகத்தின் மூலமாக எல்லாத்தையும் அடையலாம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த கடவுளுடைய அனுகிரகம் நம்ம முழுமையாக கிடைக்கணும்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா பொருள்கள் மூலமா நிறைய இடங்கள்ல கிடைக்குது, வழிபாடுகள் மூலமா நிறைய இடங்கள்ல கிடைக்குது, அதாவது நம்மளோட முன்னோர்களை சொத்துக்கள் மூலமா நிறைய விஷயங்கள் கிடைக்குது. நம்ம ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம கூட வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பொருளாதாரத்துல முன்னேற்றங்கள் அடையலாம் அப்படிங்கிறத அனுபவ ரீதியா நிறைய விஷயங்கள் பயன்படுத்தி பார்த்துருக்கோம். அதுல ஒரு சில விஷயங்களை சொல்றேன், அதை நீங்க எழுதிக்கோங்க, பயன்படுத்தி பாருங்க. இதனால எந்த விதமான பொருளாதார இழப்பும் நமக்கு கிடையாது, நிச்சயமாக பொருள் முன்னேற்றம் உண்டாகும். இதுல என்னன்னா, 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19, 28 இந்த 4 தேதிகளில் பிறந்தவர்கள், 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19, 28 இந்த 4 தேதிகள் பிறந்தவர்கள் அவங்களுடைய பர்ஸில், அவங்க தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய பர்ஸில் காப்பர் காயின் வந்து வச்சிருக்கணும். காப்பர் காயின் வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரதுக்கு ஆரம்பிக்கும். இந்த காப்பர் காயின் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய ஆன்லைன்லேயே கிடைக்குது. அதை வாங்கி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். 1ஆம் தேதி, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவங்க. அதுக்கடுத்தது 2, 11, 20, 29, 2, 11, 20, 29 இவங்க வந்து வெள்ளி காயின் வச்சுக்கணும். இன்னைக்கு வெள்ளி காயின் சும்மா ஒரு 3 கிராம் 5 கிராம்ல வச்சா கூட போதுமானது. வெள்ளி காயின் வச்சுக்கோங்க. எப்பவுமே ரெகுலராக அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் பர்ஸில் தேவையில்லாத விஷயங்களை எப்பவுமே வைக்க வேண்டாம். ஸோ இந்த வெள்ளி காயினை வச்சுட்டு வாங்க, நிச்சயமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது 3, 12, 21, 30, 3, 12, 21, 30 இவங்க விரலி மஞ்சள் வந்து பர்ஸில் வச்சுக்கணும். விரலி மஞ்சள் பெருசாக இருக்கிறதுனால இங்கே பொடி பண்ணி கூட வச்சுக்கலாம். விரலி மஞ்சள் வச்சுருந்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தில் நிச்சயமாக முன்னேற்றம் வரும். அதுக்கு அடுத்தது 4, 13, 22, 31, 4, 13, 22, 31 இவங்க வந்து சின்னதாக பேனா அல்லது பென்சில் இதை வந்து பர்ஸில் வச்சுக்கணும். எப்பவுமே பேனா அல்லது பென்சில் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது 5, 14, 23 இந்த தேதிகளில் பிறந்தவங்க மணி பிளான்ட் செடியோட இலைகளை வைக்கணும். ஒரு சில இலைகள் வச்சா போதும். மணி பிளான்ட் செடியோட இலைகள் 5, 14, 23 இந்த தேதியில் பிறந்தவர்கள் மணி பிளான்ட் இலையை வைக்கணும். அதுக்கடுத்து 6, 15, 24, 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்தவங்களும் வெள்ளி காயின் வைக்கலாம். இவங்களும் வெள்ளி காயின் வைக்கலாம். 2, 11, 20, 29 இவங்களும் வந்து வெள்ளி காயின் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து 7, 16, 25 இந்த 3 தேதிகளில் பிறந்தவங்க 7, 16, 25 இவங்க தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய மீன் படம், தங்க கோல்டு கலர்ல இருக்கக்கூடிய கோல்டு ஃபிஷ் மீன் படத்தை வந்து அவங்க பர்சில் வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அதுக்கு அடுத்தது 8, 17, 26 இவங்க 8, 17, 26 மயிலிறகு, சின்னதாக மயிலிறகு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அடுத்தது 9, 18, 27 9, 18, 27 இவங்க வந்து குண்டு மல்லி பூக்கள், மல்லி பூக்கள் வந்து தினந்தோறும் வச்சுட்டு வரது ரொம்ப நல்லது. 3 நாளைக்கு ஒரு முறை இதை மாற்றலாம். மற்ற பொருள்கள் எல்லாம் நீங்கள் அப்படியே பத்திரமா வச்சுக்கலாம். மல்லிப்பூ மட்டும் வாடி போயிடும் இல்லையா, அதனால 3 நாளைக்கு ஒரு டைம் மாற்றிட்டு வாங்க. சரி, இவங்க வந்து இந்த மாதிரி வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைவு உண்டாகும். இதற்காக நம்ம பெரிய தொகைகள் எதுவும் செலவு பண்ண தேவையில்ல. ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், செஞ்சு பாருங்க, நிச்சயமாக பண வரவு இருக்கும். இல்லைனாலும் அந்த இருக்கக்கூடிய உங்க பர்சன் நீங்க எவ்வளவு பணம் வைக்கிறீங்களோ அந்த பணம் வந்து குறையாம இருக்கும். அடுத்ததா வந்து உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வேணும். நமக்கு நிறைய வந்து நம்மளுடைய விஷயங்கள் வந்து நம்ம சாதகமாக அமையணும், நிறைய அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள், அதாவது சின்ன சின்ன மரங்கள் மட்டும் நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி பராமரிப்பு பண்ணுங்க, வேற எதுவுமே பண்ண வேண்டாம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த மரங்கள் நட்டு வளர்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு பார்க்கலாம். மேச ராசிக்காரங்க மகிழ மரம், மகிழம் அல்லது புங்க மரம். மேச ராசிக்காரங்களை பொறுத்தவரை மகிழ மரமும் புங்க மரமும் வச்சு வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். வெற்றி, நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது வெற்றி கிடைக்கும். நீங்க எப்பவுமே நீங்க ஒரு விஷயத்துக்காக வெளியில போகும்போது அந்த மரத்திட்ட போயிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊத்திட்டு சாமி கும்பிட்டு போங்க. நான் செய்யக்கூடிய செயல்கள்ல எந்த விதமான தடைகளும் வரக்க. ஏன்னா விருட்சங்களை பொறுத்தவரையிலும் நல்லவங்க கெட்டவங்க இவங்களுக்கு செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கவே நினைக்காது. தனக்கு யார் வந்து தண்ணி ஊத்துறாங்க ஊத்துறான்னு பார்க்காம நிழல் தரும், கனி தரும், பூ தரும், எல்லாமே தரும். அப்ப அந்த விருட்சங்களை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டம் உண்டாகும். ரிஷபராசிக்காரங்க சிகப்பு மந்தாரை மற்றும் வேம்பு, சிகப்பு மந்தாரை மற்றும் வேம்பு இந்த மரத்தை வச்சு வளர்த்துட்டு வரணும். மிதுன ராசிக்காரங்க செங்கருங்காலி. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம தமிழகத்துல கருங்காலின்னு சொல்லக்கூடியது எல்லாமே செங்கருங்காலி தான். பியூர் கருங்காலி வந்து ஸ்ரீலங்கால மட்டும் தான் கிடைக்கும். செங்கருங்காலி மரங்களை மட்டும் தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ செங்கருங்காலியை பயன்படுத்திட்டு வரலாம், வச்சுட்டு வரணும். கடகராசிக்காரங்க புன்னை மரம் மற்றும் பலாமரம், புன்னை மரம் பலாமரம்.
சிம்ம ராசிக்காரங்க பவளமல்லி மற்றும் புங்கமரம். பவளமல்லி புங்கமரம் சிம்ம ராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க தங்க அரளி மரம், தங்க அரளி மற்றும் புரச மரம்னு சொல்லுவாங்களே அது புரச மரம். துலாம் ராசிக்காரங்க மந்தாரை மருத மரம், மந்தாரை மரம் மருத மரம், இது ரெண்டு ஏதாவது ரெண்டுல ஒண்ணு வச்சுட்டு வந்தீங்கன்னா போதுமானது. விருச்சிக ராசிக்காரங்க பூவரசு மற்றும் வேப்ப மரம், பூவரசு வேப்ப மரம். தனுசு ராசிக்காரங்க சந்தன மரம் அல்லது செண்பக மரம். தனுசு ராசிக்காரங்க சந்தனம் அல்லது செண்பக மரம். மகர ராசிக்காரங்க வன்னி மரம் அல்லது சீதா மரம், வன்னி மரம் அல்லது சீதா மரம். கும்பராசிக்காரங்க கடம்ப மரம் அல்லது புன்னை மரம். கும்பராசி கடம்ப மரம் அல்லது புன்னை மரம். மீனராசிக்காரங்க செம்மரம் அல்லது மல்லிகை மலர், மல்லிகை செடி, செம்மரம் அல்லது மல்லிகை செடி. இந்த ராசிக்காரங்க வந்து இந்த நான் சொல்லக்கூடிய மரங்களுடைய வடக்கு போகக்கூடிய சிறிய வேரை எடுத்து நீங்க பர்சல வச்சுட்டு வந்தீங்கனாலும் சரி, உங்க வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றமும் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நம்ம என்ன மரங்கள் சொல்லியிருக்கிறோமோ அந்த மரங்களுடைய வடக்கு போகக்கூடிய வேறு சும்மா சின்னதாக கட் பண்ணி நீங்க பாக்கெட்ல வச்சுட்டு வந்தீங்கனாலும் போதுமானது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மரங்களை வளர்த்துங்க. இந்த மரங்கள் வந்து எந்த ஆலயங்கள்ல ஸ்தல விருட்சமாக வருகிறதோ அங்க போயிட்டு வந்தீங்கனாலும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய இந்த மரங்கள் எங்கெங்கெல்லாம் ஸ்தல விருட்சமோ அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே போல நமக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இறை வழிபாடுகள் இருக்குது, நம்ம வாழ்க்கையில நிறைய துன்பங்களை தரக்கூடிய இறை வழிபாடுகள் இது மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அப்ப நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு லக்னக்காரங்களும் எந்தெந்த இறைவனுடைய படங்களை நீங்க வந்து பாக்கெட்ல வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது எல்லாமே வந்து சின்ன சின்னதா நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு இடங்கள்லயுமே அந்த சின்ன சின்ன பிரிண்ட் போட்டு பிரிண்ட் போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்காகனா நம்ம வாங்கி பயன்படுத்தணுன்றதுக்காக தான். மேச லக்னக்காரங்களை பொறுத்தவரையிலும் மேச லக்னக்காரர்கள் இது வந்து சட்ட பாக்கெட்ல வச்சுக்கணும். எப்பவுமே இந்த போட்டோ சட்ட பாக்கெட்ல இருக்கிறது நல்லது. மேச லக்னக்காரர்கள் அனுமன் படத்தை பாக்கெட்ல வச்சுக்கணும். மேச லக்னக்காரங்க ஹனுமன் அவருடைய படத்தை பாக்கெட்ல வச்சுக்கணும். ரிஷப லக்னக்காரங்க கோயில் கோபுரம், கோயில் கோபுரத்தினுடைய படத்தை நீங்க வச்சுக்கணும் ரிஷப லக்னக்காரங்க. மிதுன லக்னக்காரங்க மகான்கள் அல்லது சித்தர்கள் படம். மிதுன லக்னக்காரங்க பொறுத்தவரை மகான்கள் அல்லது சித்தர்கள் படம். கடக லக்னக்காரங்க ராஜ அலங்கார முருகர் படம். கடக லக்னக்காரங்க ராஜ அலங்கார முருகர். சிம்ம லக்கணம் கழுகு படம். சிம்ம லக்கணத்துக்காரங்க கழுகு படம் வைக்கணும். கன்னி லக்கணத்துக்காரங்க இரட்டை குதிரைகள் இருக்கக்கூடிய படம். கன்னி லக்கணக்காரங்க இரட்டை குதிரைகள் இருக்கக்கூடிய படம். துலாம் லக்னக்காரங்க திருச்செந்தூர் முருகர்.
திருச்செந்தூர் முருகர் படத்தை வச்சுக்கணும். விருச்சக லக்கணக்காரங்க ஆண் சிங்கத்தினுடைய படம், விருச்சக லக்கணக்காரங்க ஆண் சிங்கம். தனுசு லக்கணக்காரங்க குருவாயூரப்பனுடைய படம், தனுசு லக்கணம் குருவாயூரப்பனுடைய படம் வச்சுக்கணும். மகர லக்கணக்காரங்க நின்ற நிலையில் இருக்கக்கூடிய, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் படம், நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை வச்சுக்கணும். கும்ப லக்கணக்காரங்க முருகர் படம், அதாவது முருகர் பின்னாடி ஏரி அல்லது நீர்வீழ்ச்சிகள் இருக்கிற மாதிரி கிராபிக்ஸ் பண்ணி வைக்கணும். முருகர் பின்னாடி ஏரி அல்லது நீர்வீழ்ச்சிகள் இருக்கிற மாதிரி கும்பலக்கணக்காரங்க. மீனலக்கணக்காரங்க வந்து திருப்பதி தங்க கோபுரம், திருப்பதியில் இருக்கக்கூடிய தங்க கோபுரத்தை பாக்கெட்ல வச்சுக்கணும். அந்த படத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் வரதுக்கு ஆரம்பிக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். நீங்க பயன்படுத்த ஒரு 10 நாள் 15 நாள் நீங்க பயன்படுத்தும் பொழுதே வந்து இதற்கான ரிசல்ட் உங்களுக்கு தெரியறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே போல நீங்க வந்து ஒரு சில வண்ணங்களை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். எந்தெந்த நாட்கள்ல பிறந்தவங்க எந்தெந்த மாதிரி வண்ணங்களை அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுபவ ரீதியான பரிகார முறைகள் தான். நீங்க பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளால உங்களால் உணர முடியும். 1ஆம் தேதி 10 19 28, 1 10 19 28 இவங்க வந்து எல்லோ கலர் மற்றும் கோல்டன் கலர், எல்லோ அல்லது கோல்டன். 1 10 19 28 இவங்க எல்லோ மற்றும் கோல்டன். 2 11 20 29, 2 11 20 29 இவங்க ஒயிட் கலர், ஒயிட் கலரை பயன்படுத்தணும். 3 12 21 30, 3 12 21 30 இவங்க ஆரஞ்சு கலரை பயன்படுத்தணும். 4 13 22 31, 4 13 22 31 இவங்க ப்ளூ கலரை பயன்படுத்தணும். 5 14 23, 5 14 23 இவங்க வந்து கிரே அல்லது சில்வர் கலரை பயன்படுத்தணும். 6 15 24 இவங்க டார்க் கிரீனு. 6 15 24 இவங்க டார்க் கிரீனு. 7 16 25, 7 16 25 இவங்க லைட் கிரீனை பயன்படுத்தணும். 8 17 26 இவங்க வந்து டார்க் ப்ளூவை பயன்படுத்தணும். 9 18 27 இவங்க ரெட் கலரை பயன்படுத்தணும்.
அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நவகிரகங்கள் வந்து ஒரு கட்டங்கள் அமைந்திருப்பாங்க. அந்த கட்டங்கள்ல வந்து அவங்களுக்கு உண்டான திசா புத்திகள் பலன்கள் எல்லாம் நடக்கும். இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய பரிகார முறைகளாகட்டும், நம்ம சொல்லக்கூடிய தாந்திரிக முறைகளாகட்டும், இது எல்லாமே வந்து இது எப்படி ஜாதக ரீதியா எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அப்படி இருக்கும்போது இது எப்படி சரியாகும் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்குள்ளார வரும், கேட்பாங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எத்தனை பேருக்கு முழுமையா போய் சேர்றது அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த சேர்ந்த விஷயத்தை அவங்க எத்தனை பேர் வந்து முறையா கடைபிடிச்சு பண்றாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவது, அதை முறையா செஞ்சுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதுல பெரும்பாலானவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. நீங்க நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், திருமணம் நடக்கலையா, கிரகங்கள் ரீதியாக ஒரு மனிதனுக்கு திருமணம் நடக்கவே இல்லை. அப்ப அந்த திருமணம் நடக்காத நபர் நம்ம என்ன சொல்றோம், நீங்க வந்து ஒரு 21 நாட்கள் அஞ்சனா தேவின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயருடைய தாயார் பேர் அஞ்சனா தேவி. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைகளுக்கு எல்லாத்துக்கும் சூட்சுமத்தை சொல்லி தரக்கூடியவங்க. அந்த தாயாரை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்தெந்த மூலிகைகள் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கிடைக்கும், அதே சமயத்தில் எந்தெந்த மூலிகைகளை பயன்படுத்தி நீங்க என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. எல்லா தெய்வத்தையும் நம்ம உபாசனை எடுத்து சொல்ற மாதிரி அந்த ஆஞ்சநேயரை பொறுத்தவரையிலும் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தாயார் வந்து பிரசன்னமாவாங்க, உங்களுக்கு தேவையான ரகசியங்களை தருவாங்க. நம்ம என்ன சொல்றோம், திருமணமாகாத ஒரு பையன் வளர்பறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாட்களில், வளர்பறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இரவு 11 மணிக்கு மேல 12 மணிக்குள்ளார திருமணமாகாத ஒரு பையனுக்கு இரவு 11 to 12 இந்த நேரத்தில் கீழா நெல்லி செடி எல்லா பகுதியிலும் கிடைக்கக்கூடியது சாதாரணமான கீழா நெல்லி செடி தான். அந்த கீழா நெல்லி செடி இருக்கிற பகுதியை சுத்தம் பண்ணிட்டு அழகா நம்ம என்ன செய்யணும், அதுக்கு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு காப்பு கட்டுறதுன்னு ஒரு மெத்தட் இருக்குது. ஏன் காப்பு கட்டுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மூலிகைகள்லையும் ஒவ்வொரு தேவதைகள் இருப்பாங்க. அந்த தேவதைகள் வந்து இந்த மூலிகையை இன்னாருக்காக இந்த சமயத்துக்காக பயன்படுத்தணுன்றதுக்காக படைக்கப்பட்டிருப்பாங்க. இதுல என்ன அதிகமாகி போயிடும் அப்படின்னா, அவங்க வந்து துஷ்பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னா அது பலன் இல்லாம போயிடும். அப்ப என்ன பண்றோம், இந்த தேவைக்காக என்னுடைய வம்ச விருத்தியாகிறதுக்காக நான் வந்து திருமணம் செஞ்சுக்கணும். அந்த திருமணம் செஞ்சு எனக்கு வரக்கூடிய குழந்தைகள் வந்து உங்களை மாதிரி நிறைய மூலிகைகளையும் வனங்களையும் பாதுகாப்பாங்க அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு காப்பு கட்டிட்டு கற்பூர தூப தீபம்லாம் காட்டிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இது நல்ல முறையில் பயன்படுத்தி பலன், அதாவது என்னால நிச்சயமாக உங்கள் இனத்துக்கும் இந்த பூமிக்கும் நன்மைகள் நடக்குங்கிற எண்ணத்துல நீங்க வந்து ஒரு மூலிகையினுடைய வேரை எடுத்து ஆண்களாக இருந்தால் வெள்ளி தாயத்திலையும் பெண்களாக இருந்தால் செம்பு தாயத்திலையும் அடைச்சி அதுக்குள்ளார வாசனை திரவியங்கள்னு சொல்லக்கூடிய ஏலக்காய், பச்சை கற்பூரம், சோம்பு, இது மாதிரி நல்ல வாசனை திரவியங்கள்லாம் ஒன்றா கலந்து தாயத்துக்குள்ளார அடைச்சி போட்டுட்டு பெருமாள் கோயிலில் போய் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்கள்லையும் இரவு 5 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளார மஞ்சள் குங்குமங்களை தானமாக கொடுத்துட்டு வழிபாடு, இந்த தாயத்தை அணிஞ்சிட்டு தானமாக கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா திருமணம் நடக்கும். இது வந்து எல்லாரும் பயன்படுத்தி பலன் கண்ட ஒரு முறை. ஆனால் இதை வந்து எப்படி எனக்கு ஜாதக ரீதியாக திருமணமே ஆகலை அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை அவனால் செய்யறதுக்கு இறைவன் அனுமதிச்சா மட்டும்தான் அதை செய்ய முடியும். போய் அவன் கீழாநெல்லி செடி தேடி கண்டுபிடிச்செல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா, இவன் முயற்சி செய்யணும் அப்படின்னாவே அதுக்கு நவகிரகங்கள் ஒத்துழைப்பு பண்ணா தான் அந்த வேலையவே செய்ய முடியும்.
அப்ப யாருக்கு வந்து அந்த திருமண தடை நிவர்த்தியாகி திருமணம் ஆகணும்னு விதி இருக்குதோ அவங்க தான் வந்து அந்த செடியவே கண்ணில் பார்ப்பாங்க. அந்த வேலை செய்யறதுக்கான சூழ்நிலை அங்கே உருவாகி வரும். நிறைய பேர் முயற்சி பண்ணி நைட்டு நேரம் நான் மறந்துட்டேன், 12:30 மணிக்கு மேலே எடுக்கலாமான்னு கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து நான் வெளியூர் போயிட்டேன், அதனால அடுத்த வாரம் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அது மாதிரி தடைகள் நிறைய உருவாகும். யாருக்கு வந்து விதியை வென்று அதற்கான பிரச்சனையை வந்து சரி பண்ணி வாழணும்னு வாய்ப்பு இருக்குதோ அவங்க மட்டும் தான் அதை பயன்படுத்த முடியும். அதனால நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். இதற்காக நீங்க செய்யக்கூடிய பெரிய முதலீடு ஒரு 5 ரூபாயிலிருந்து 10 ரூபாய்க்கு வரலும் மட்டும்தான் இருக்கும். இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமாக வந்து உங்க வாழ்க்கையில ஒரு விதமான மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளாக அமையும். இதை வந்து நம்ம ஜோதிட ரீதியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாராபலன்கள் அடிப்படையில் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இப்படி இந்த இதெல்லாம் பயன்படுத்தினா நல்லதா நடக்கும். ஆனால் நீ பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளால உணர முடியும். நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லாரும் மாதிரி வந்து தினந்தோறும் காலையில இறை வழிபாடுகள் மேற்கொள்றது கிடையாது. அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில எந்திரிக்கிறது கிடையாது. அதே மாதிரி இரவு நேரங்கள்ல போய் இப்போ ஒரு சில கம்யூனிட்டிலாம் இருக்காங்க. அவங்களாம் என்னன்னா வேலைக்கு போனவங்க வீட்டுக்கு வந்தாதான் சாப்பிடுவாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்துடணும். வந்ததுக்கு அப்புறமா என்ன செய்வாங்க அப்படின்னா பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லா குடும்பத்தோட உட்காந்து கூட்டு பிரார்த்தனைலாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் சாப்பிடுவாங்க. அந்த வேலைக்கு போனால் வரலன்னா 10 மணி ஆனாலும் சாப்பிட மாட்டாங்க, உட்காந்துருப்பாங்க. இன்னைக்குமே வந்து இருக்காங்க, ஒரு சில கம்யூனிட்டிலாம் உண்டு. அதே போல பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்காம எங்கேயுமே போக மாட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு சில ஒழுக்க முறைகளை கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த மாதிரி வந்து நம்ம இடங்கள் இருக்குதான்னா நம்மளுடைய சூழ்நிலை அதுக்கான வாய்ப்புகளாக அமையிறது கிடையாது. அப்ப நம்ம வந்து தவறு செய்யறோமானா இல்லை, நம்மளுடைய சூழ்நிலை நமக்கு சாதகமா அமையல, அதனால அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால வந்து இந்த ரொம்ப சிம்பிளான இந்த முறைகளை வந்து அனைவரும் பயன்படுத்துங்க. இறைவனுடைய துணையோட கடவுளுடைய அனுகிரகத்தோட உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள சித்தர் பெருமக்களையும் பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான ஒரு பரிகாரத்தையும் அற்புதமான ஒரு வழிமுறையும் தாந்திரிக ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை கொடுத்த தாந்திரிக சக்கரவர்த்தி உயர்திரு மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது. அற்புதமான ஒரு கருத்தை கொடுத்தாரு. ஐயாவுடைய தொடர் ஆன்லைன் வகுப்புகள், அதேமாரி 6 மாத கோர்ஸ் வகுப்புகள், கொல்லிமலை வகுப்புகள் மிக விரைவில் வந்து பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை நாளில் சென்னையில் வந்து நேரடி தாந்திரிக வகுப்புகள் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்னாடி பள்ளிப்பாளையத்திலையும் நேரடி தாந்திரிக வகுப்புகள் நடைபெற இருக்கின்றது. ஸோ அப்போ இந்த குழுக்கள் முறையில் எடுக்கக்கூடிய ஒரு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு ஒன்று நேரடி வகுப்பில் அல்லது ஆன்லைன் 12 நாள் வகுப்பில் இதில் வந்து இலவச வகுப்பாக ஒரு நபர்களுக்கு அது கொடுக்கப்பட இருக்கின்றது. இன்னும் எம்எம் சிஸ்டத்தில் மிக எளிமையான முறையில் பலன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை இன்னொரு 20 நிமிஷத்துக்குள்ளார முடிச்சுக்கிட்டு நம்மளோட சர்டிஃபிகேட் கொடுக்குறவங்களெல்லாம் கொடுத்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜோதிடர்களுக்கு உதவித்தொகையும் நம்ம ஒவ்வொரு மாதமும் கொடுத்து.